Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த யோகா பகுதியில் பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து ஏகபாத சக்கராசனா. ஏக்கன்னா ஒன்று, பாதம்னா பாதம், சக்கராசனானா வீல் போஸ். அதுல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துடலாம். கால்களை நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து பக்கமாக படுக்க போகிறோம். கால்களை வந்து அப்படியே மடிச்சுக்கலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று வச்சுட்டு கால்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளை வந்து குதிக்காலில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கணும். இருந்தால் தான் உங்களோட இடுப்பு பகுதி நல்லா மேலே போயிட்டு போயிட்டு கீழே வரணும். அதுக்காக வந்து நம்ம இந்த டிஸ்டன்ஸ் தேவை. இடுப்பு அப்படியே மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. Up down, up down, up down, up down, up down, up down. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து கால் நல்லா இப்போ கிட்டக்கு கொண்டு வந்துட்டு போகிறோம். ஃபர்ஸ்ட் வச்சது வந்து பயிற்சி ஆசனம் ஒன்றில் வந்து நம்ம கொஞ்சம் கிட்ட தள்ளி வச்சிருப்போம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு, நல்லா கால் நல்லா கிட்ட வச்சுக்கோங்க. உங்களோட ஆங்கிள்ஸ் வந்து நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ அப்படியே வந்து மூச்சு இழுத்துக்கிட்டே உங்க இடுப்பு பகுதி நல்லா மேல் நோக்கி தூக்கணும். நல்லா தூக்கணும். எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ தூக்கிக்கோங்க. இந்த எல்போ கொஞ்சம் நல்லா இப்படி உள்ள தள்ளிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூக்கம் வரும். உங்களோட மார்பு பகுதி வந்து நல்லாவே மேலே மேல் நோக்கி இப்படி வரணும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பொறுமையாக இடுப்பு கீழே வைக்கும் போது உங்கள் எல்போ தள்ளிட்டீங்கன்னா இடுப்பை வந்து அப்படியே வந்து கீழே வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அடுத்தது சக்ராசனா வந்து நம்ம பண்ண போகிறோம். கால் நல்லா நல்லா வந்து அழுத்தி வச்சுக்கோங்க. பாதத்தை நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. கைகளை வந்து இப்படி பின்னோக்கி வந்து இப்படி வைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு நல்லா ரெண்டு கையையும் ரெண்டு காலையும் நல்லா ஊனிட்டு இடுப்பு பகுதியை இப்போ மேலே தூக்கணும். பயிற்சி ஆசனங்களை பண்ண மாதிரி இடுப்பு பகுதியை நல்லா மேலே தூக்கிட்டு உங்கள் உடம்பு கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து மேலே ஏஞ்சிக்க போகிறோம். இது சக்ராசனா. One two three four five six seven eight nine ten. இப்போ வந்து இந்த கால்களை வந்து அப்படியே இப்படி உங்கள் டோஸ் மட்டும் மேலே தூக்குறீங்க. அப்புறம் உங்களோட ஹீல்ஸ் தூக்குறீங்க. டோஸ் தூக்குறீங்க, அப்புறம் ஹீல்ஸ் தூக்குறீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டே வரலாம். தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது தலை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இடுப்பு பகுதியை கீழே வைக்கிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது இப்போ வந்து ஆசனாக்கு போயிடலாம். ஏகபாத சக்ராசனா. இப்போ சக்ராசனா பண்ணோம் இல்லையா, அதுல வந்து ஒரு காலை மட்டும் நம்ம வந்து மேலே தூக்க போறோம். அவ்வளவுதான். இப்போ வரலாம். அதே மாதிரி கால்களை வந்து நல்லா கிட்டக்க கொண்டு வந்து வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தமா வைங்க. கொஞ்சம் தான் கேப் இருக்கணும். ரொம்ப கேப் வைக்கக்கூடாது, ரொம்ப நெருக்கமாக வைக்கக்கூடாது. அதை பார்த்துக்கோங்க. கைகள் வந்து அதே மாதிரி பின்னாடி வைக்க போகிறோம். அதாவது உங்கள் விரல்கள் வந்து கீழ் நோக்கி இப்படி இருக்கணும். இருந்துட்டு இடுப்பு பகுதியை தூக்கிட்டு உடம்ப முன்னாடி தள்ளி மேலே ஏஞ்சிக்கோங்க. இப்போ ஒரு காலை மட்டும் மேலே வந்து தூக்கணும். அதை கீழே வச்சுட்டு இன்னொரு கால் வந்து மேலே தூக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
தண்டாசனால வந்துருங்க. அப்படியே ஒரு முன்பக்கமாக குனிங்கிறது பண்ணலாம். மாற்று ஆசனம். கைகள் நல்லா மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு நல்லா இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது ஏகபாத சக்கராசனம். ஏகபாத சக்கராசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த சக்கராசனால வந்து ஒரு விசேஷம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நம்ம உடல்ல வந்து சக்கரங்கள் இருக்கு, ஏழு சக்கரங்கள் இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மூலாதார சக்கரா, சுவாதிஸ்தான சக்கரா, மணிப்பூர சக்கரா, அனாஹாட்டா சக்கரா, விஷுதி சக்கரா, ஆக்னா சக்கரா, அதுக்கப்புறம் சகசார சக்கரா இருக்கு. இதுல வந்து ஒவ்வொரு ஆசனம் பண்ணும்போது ஒவ்வொரு சக்கரா வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். ஆனா இந்த சக்கராசனா பண்ணும்போது மட்டும்தான், அந்த வீல் போஸ்ட் சொல்றீங்களா, இது பண்ணும்போது மட்டும்தான் ஏழு சக்கரங்களுமே வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான வந்து ஆசனா. ஆனா இது வந்து கொஞ்சம் இன்டர்மீடியட் ஆசனா, கொஞ்சம் பெரியவங்களாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யணும். ஏன்னா வந்து நம்மளோட முதுகு தண்டு நல்லாவே வந்து வளைக்கிறோம். அது இல்லாம ரெண்டு கைகள் ரெண்டு கால்கள் மட்டும்தான் கீழே இருக்கும், உடல் வந்து மேல் நோக்கி நம்ம தூக்கி இருப்போம். கொஞ்சம் பேலன்சிங் போஸ், அதனால இது கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யணும். அதோட பயிற்சி ஆசனங்களை நல்லாவே செஞ்சுட்டீங்கன்னா இது வந்துடும். அதுக்கப்புறம் சக்கராசனம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அது நல்லா செஞ்சா மட்டும்தான் வந்து நீங்க ஒரு காலை வந்து மேலே தூக்குற மாதிரி இருக்கும். அதுல சில பயிற்சி ஆசனங்களை சொல்லியிருப்பேன். அதாவது உங்களோட டோஸ் மட்டும் மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் ஹீல்ஸ் மேலே தூக்கணும், அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லியிருப்போம். அதுலயும் நீங்க நல்லா பழகிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க ஒரு காலை வந்து மேலே தூக்கணும். ஸோ வந்து இதுலேயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் இருக்கும். ஒரு காலை வந்து நேராக செங்குத்தா அப்படி தூக்கலாம், இல்லைன்னா இப்படி நேராக தூக்கலாம், இல்லைன்னா கால் மேலே கால் போடலாம், அந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சக்கராசனம் நல்லா முழுமையாக பயிற்சி செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் இதை வந்து செய்யணும். அதனால பார்த்து பத்திரமா செஞ்சுக்கோங்க. இது கூடவே வந்து மாற்று ஆசனம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஏன்னா முதுகு வந்து இப்படி வளையிற போது மறுபடியும் அந்த முதுகை வந்து நேராக ஆக்கிறதுக்காக வந்து மாற்று ஆசனம் வந்து செய்யணும். ஸோ இந்த மாற்று ஆசனங்கள்லாம் செஞ்சுட்டு முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிற இந்த தலைப்புல அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்கள்.
அந்த வாக்கியங்களை எப்படி ஆங்கிலத்திலே அமைப்பது, எப்படி நாம் பேசுவது, உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை நாம் எப்படி பேசுவது. I am loving, நான் காதலித்துக் கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை. ஸோ நம்ம எப்படி சொல்லுவோம்? I love, I am thinking. I am thinking அப்படின்னு நம்ம we are not using we are not using present continuous form. இதை நம்ம யூஸ் பண்றது இல்லை. But we have to use present tense form. I am thinking அப்படின்னு சொல்றதை விட நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think, நான் யோசித்து கொண்டிருக்கிறேன் தமிழ்ல சொல்லலாம். ஆனா இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா I am thinking அப்படிங்கிறதுக்கு பதிலாக I think. I am thinking of buying a new car. I am thinking of buying a new car. புது கார் வாங்கலாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். மாடர்ன் டேஸ்ல இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து பயன்படுத்துறாங்க. I am thinking of புது கார் வாங்கலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? I am thinking of, I am thinking of அப்படின்னா என்ன? நான் யோசித்து கொண்டு இருக்கிறேன். I am thinking of. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க நீங்க இப்போ? Buying a new car. Buying, I am thinking of buying a new car. நான் புதிய கார் வாங்குவதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறேன். ரொம்ப யோசிப்பீங்களோ? ஆ, அப்படி கிடையாது. நான் புது கார் வாங்கலாம்னு பாக்குறேன்ப்பா சொல்றீங்க இல்லையா? I am thinking of buying a new car. இந்த இடத்துல I am thinking of அப்படிங்கிறத பொருந்தும். I am thinking of buying a new car. நான் புதிய கார் வாங்க வாங்குவது பற்றி யோசித்து கொண்டிருக்கிறேன். என்ன கார் வாங்கலாம், எப்படி வாங்கலாம், என்ன பிராண்ட் வாங்கலாம், எல்லாமே திங்க் பண்ணுவீங்க இல்லையா?
அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am thinking of buying a new car. சாதாரணமாக நம்ம I am thinking அப்படின்னு சொல்றது இல்லை. I am believing, நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். I am believing. This also we are not using. I am believing அப்படிங்கிற இந்த continuous tense we are not using. அதுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I believe. I believe, நான் நம்புகிறேன். அந்த கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது இந்த எக்ஸ்பிரஷன்ஸுக்கு வராது. These are all the examples. இப்போ பார்த்தீங்கன்னா சென்சஸ் அப்படின்னா என்ன? உணர்ச்சிகள். கண்ணால் பார்க்கக்கூடியது, காதால் கேட்கக்கூடியது. கண்ணால் பார்க்கக்கூடியதுக்கு சி, பார்த்தல். காதால் கேட்கக்கூடியது ஹியர். ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பார்த்தல், கேட்டல். அதே மாதிரி ஸ்மெல், நுகர்தல். நுகர்தல்னு சொல்றோம் இல்லையா? வாசனை பிடித்தல், நுகர்தல். மூக்கு செய்யக்கூடிய, நோஸ் செய்யக்கூடிய அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லிங், நுகர்தல், ஸ்மெல். காது கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா hear. These are all words, வினை சொற்கள். சும்மா பாரு அப்படின்னு சொல்றோம், கேளுன்னு சொல்றோம், நுகர்தல் அப்படின்னு சொல்றோம். இந்த வேலையெல்லாம் நடக்குது நம்முடைய உடம்பிலேயே. இந்த வேலைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன, நமக்கே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றன. அனிச்சை செயல் போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல அப்படியே நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா, மார்க்கெட் பக்கம் போனீங்க அப்படின்னா பூ மார்க்கெட்ல அப்படியே பூ வாசனை உங்களுக்கு அப்படியே தானாவே வரும். வருதா? அதே மாதிரி எங்கேயாவது ஒரு திருவிழாவுக்கு போனீங்கன்னா பாட்டு வச்சிருப்பாங்க, பாட்டு சத்தம் தானாவே உங்களுக்கு அப்படியே கேட்கும் இல்லையா? அதே மாதிரி பார்த்தல், see, so many things you see.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லிசன், லிசன் கேட்டல். ஃபீல், ஃபீல், ஃபீல்னா என்ன? உணர்தல். அந்த தொடு உணர்ச்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தொடாமலேயே உணர்தல், தொட்டால் உணர்தல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான இந்த சென்சஸுக்கு ஐஎன்ஜி வராது. ஹியரிங், ஸ்மெல்லிங், லிசனிங், ஃபீலிங் வராது. I am hearing, I am smelling, I am listening, I am feeling, all these things will never come. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போமா?
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம பூச்சிகளை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே பூச்சியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய குமரன் எனக்கு புரியுது. ஆனாலும் பூச்சிகள்ல நாமளே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல விஷயங்கள்லாம் உள்ள அடங்கியிருக்கு. அதெல்லாம் தான் பார்க்க போறோம். சரி, இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த பக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பக்ஸ் எல்லாத்தையுமே பிடிக்கிறதுக்கு யூஎஸ்ல அதாவது பெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையுமே பிடிக்கணும் அப்படின்றதுக்காகவே போட்டியெல்லாம் வேற நடத்துறாங்களாம். அந்த போட்டியில வின் பண்றவங்களுக்கும் சரி, இல்ல ஒரு சில பக்ஸ் எல்லாம் பிடிக்கிறவங்களுக்கும் சரி, சரியான ரிவார்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. லேடி பேர்டு இருக்கே, அது தன்னுடைய வாழ்நாளில் ஐயாயிரம் பூச்சிகளை சாப்பிடுமா. அப்ப நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு லேடி பேர்டும் சாப்பிட ஆரம்பிச்சது அப்படின்னா எத்தனை பூச்சிகளை சாப்பிடும் அப்படின்னு. எத்தனையோ பூச்சி வகைகள் இருந்தாலும் இந்த ஈ இருக்கு இல்லையா, எஸ், நம்ம வீட்டெல்லாம் பார்க்கக்கூடிய இந்த ஈ தான் முதல் பூச்சி ஸ்பேஸுக்கு அனுப்பப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த ஈக்களெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப ஹைஜீனா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஈ வந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆனா அந்த ஈயவே மூணு கணிப்பு விட்டுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். டிராகன் ஃபிளைஸ், அதாவது தும்பி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த டிராகன் ஃபிளைஸ் எல்லாம் நம்மளுடைய உலகத்துல முந்நூறு மில்லியன் ஆண்டுகளாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது டைனோசர்ஸ்க்கும் முன்னாடியே தேனி இருக்கே, அதோடைய ரெக்கைகள் எல்லாமே ஒரு செகண்டுக்கு நூத்தி தொண்ணூறு தடவை வந்து அதை அசைக்குமா. அதே நிமிஷமா கனெக்ட் பண்ணி பாருங்க, பதினோராயிரத்தி நானூறு தடவை ஒரு நிமிஷத்துக்கு தேனீக்கள் எல்லாமே அதோடைய ரெக்கைகளை அசைக்கும்னு சொல்றாங்க. இந்த பீட்டில் எல்லாம் பிடிக்கிறதுக்குன்னு ஒரு காம்படிஷன் ரன் பண்றாங்கன்றதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. அப்படி பார்க்கும்போது ஸ்டாக் பீட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை பீட்டில் மட்டும்தான் யூகேலேயே ரொம்ப பெரிய அசுரத்தனமான பீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கப்பா.
பீட்டிலேயே டக் பீட்டில் அப்படின்னு ஒரு பீட்டில் இருக்கு. இந்த பீட்டில் தன்னுடைய வெயிட்ல இருந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒரு மடங்கு வெயிட்டை அதால தள்ள முடியும்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா சராசரியான ஒரு மனிதன் டபுள் டக்கர் பஸ்ஸை தள்ளனா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கான வெயிட்டான். அப்படி பார்க்கும்போது இந்த டக் பீட்டில்ன்றது செம ஸ்ட்ராங்கஸ்ட் தான். ஓ பில்ல கேட்ட பில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேட்ட பில்லர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் பன்னெண்டு கண்ணு இருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? ஒரு கண்ணை வச்சுட்டே முடியாது. பன்னெண்டு கண்ணு இருக்கக்கூடிய கேட்டபில்லருக்கு எல்லாமே பார்க்கறதுக்கு தனித்தனியா தெரியுமா இல்ல ஒன்னா தெரியுமான்றதே கன்ஃபியூஷன் தான். ஹனிபி காலனி எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிங்கிள் ஹனிபி காலனி நூறு கிலோக்கு மேல தேனை கொடுக்க முடியும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது கணக்குப்படி பார்த்தா இருநூத்தி இருபது லிட்டர்ஸ் ஆஃப் ஜார்னு கணக்கு வச்சுக்காங்க. டிராகன் ஃபிளைஸ்ல மட்டும் முப்பத்தி ஆறு வகைகளான டிராகன் ஃபிளைஸ் யூகேல மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பூச்சிகளை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒரு நாளுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் டெய்லி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி பத்தொன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த பிப்ரவரி பத்தொன்பதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை நடிகராக சிறப்பாக விளங்கிய நம்மையெல்லாம் அவருடைய நகைச்சுவையால் சிரிக்க வைத்த மயில்சாமி அவர்களுடைய நினைவு தினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக விளங்கியவர். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தாவணி கனவுகள் படத்தில் தான் இவர் அறிமுகமாகிறார். பாக்கியராஜுடன் சென்று அவரிடம் பல குரல்களை பேசி அதன் மூலம் அதற்கான வாய்ப்புகளை வந்து அவர் பெறுகிறார். அதன் பிறகு கன்னிராசி படத்தில் வந்து இவர் அறிமுகமாகிறார். கன்னிராசி படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபு அவர்களுடன் சேர்ந்து கவுண்டமணியுடன் நடிக்கக்கூடிய காட்சியில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த படத்தில் அந்த எல்லா சரக்குகளையும் மொத்தமாக வாங்கிட்டு வந்து அந்த ஜாமான்களையும் வாங்கிட்டு வந்து கவுண்டமணி அவர்கள்ட்ட வந்து பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி வரும். அது அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமலஹாசன் அவர்களுடன் வெற்றி விழா, அபூர்வ சகோதரர்கள், ரஜினிகாந்த் அவர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரன், உழைப்பாளி போன்ற சிறு சிறு வேடங்களில் வந்து அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. அதன் பிறகு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தான் வந்து அவருக்கு வந்து பல வெற்றி படங்கள் வந்து நல்லா வெளியே தெரியக்கூடிய கதாபாத்திரங்களாக அவருக்கு அமைந்ததுங்க. அதிலும் தூள் படத்தில் வந்து அவருடைய நகைச்சுவை வந்து இன்றளவும் அனைவராலும் பேசப்படக்கூடிய ஒரு நகைச்சுவை காட்சிங்க. அதே இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் அப்படிங்கிற அந்த எஜமா இந்த பொண்ணுங்களே இப்படி தான் அந்த மாதிரியான தலை அந்த வசனங்கள், விவேக்கோட வந்து லட்டுக்கு பதிலாக அந்த ஜாங்கிரியை மாற்றி கொடுத்து சந்திரபாபு நாயுடு இப்படி சத்தம் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான அந்த நகைச்சுவை காட்சிகள்லாம் வந்து மிகவும் பிரபலமானது. பெண்ணின் மனதை தொட்டு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழ்லேருந்து அதை சென்னை தமிழில் வந்து மாற்றி பேசக்கூடிய அந்த கதாபாத்திரம். பாளையத்தம்மன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவேக் அவர்களுடன் வந்து அந்த டான்ஸ் சாமியார் மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே வருவார். அந்த காட்சியெல்லாம் வந்து இன்றளவும் ரசிகர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் வந்து நீங்காத காட்சிகள்ங்க.
இப்படி மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வெளிப்படுத்திய மயில்சாமி அவர்கள் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராகவும் அவர் இருந்தார். அதன் பிறகு தேர்தலிலும் வந்து தன்னிச்சையாக போட்டியிட்டு அது தோல்வியை தழுவினார். அத உழைப்பின் மூலமாக அவர் உழைத்து, அது மட்டுமல்ல சன் டிவியினுடைய தொலைக்காட்சி தொடர்களிலும் சரி, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலக்கப்போவது யார், அப்போ அசத்தப்போவது யாருன்னு இருந்தது. அந்த அசத்தப்போவது யார் அப்படிங்கிற நிகழ்ச்சிகளில் வந்து இவர் நடுவராகவும் பங்கேற்றிருக்கிறார். காமெடி டைம்ஸ் நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறார். இவர் வந்து இப்போ சமீபத்தில் உடன்பால் அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் கடைசியாக நடிச்சிருந்தார். அதன் பிறகு இவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ்மேட்ஸ் அப்படிங்கிற படம் தான் வந்து இவருடைய கடைசி படமாக அமைந்தது. இவர் வந்து விவேக் அவர்களுடன் சேர்ந்த பிறகுதான் நிறைய படங்களில் வந்து இவர் வந்து நிறைய வாய்ப்புகளும் அவருக்கு தொடர்ச்சியாக தேடி வந்தது. பல குரல் கலைஞராகவும் விளங்கினார். பின்னணி குரலும் நிறைய பேருக்கு இவர் கொடுத்திருக்கிறாருங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த நம்முடைய மயில்சாமி அவர்களுடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.